ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து மோலாரிட்டியை எப்படி கண்டுபிடிக்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மோலாரிட்டியை எப்படி கண்டுபிடிக்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி மோலாரிட்டினா என்னன்னு நம்ம தெரியணும்ல. ஸோ ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் வந்து மோலாரிட்டியை பற்றி பார்க்கலாம். மோலாரிட்டினா சொல்யூஷனில் ஒரு சொல்யூட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கெமிஸ்ட்ரி லேபு தென் பயோ எக்ஸ்பிரிமெண்ட்ஸில் வந்து கரெக்டான கான்சன்ட்ரேஷன் வந்து மெயின்டைன் பண்ண இது வந்து இந்த molarity வந்து ரொம்பவே தேவை. இந்த molarity வந்து ஒரு சொல்யூஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை வீக்காக இருக்கா அப்படிங்கிறத வந்து சொல்லும். இப்போ இதோட ஃபார்முலா பார்க்கலாமா? இதோட ஃபார்முலா வந்து M equal to N by V. இதில் வந்து எம் அப்படின்னா molarity, என் அப்படின்னா number of moles of solute and Veena volume of solution in liquid. So இதுதான் வந்து நமக்கு மோலாரிட்டியோட ஃபார்முலா. ஸோ molarity ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ சொல்யூட் எடுத்திருக்கோமோ அதை வந்து இங்கே போடணும். தென் எவ்வளோ சொல்யூஷனில் அந்த சொல்யூட்டை வந்து எவ்வளோ வால்யூம் ஆஃப் சொல்யூஷனில் வந்து நம்ம டிசால்வ் பண்ணியிருக்கோமோ அதை வந்து இதில் போடணும். இப்போ எக்ஸாம்பிளாக சம்ஸ் பார்க்கலாம். Question number one, ten gram of என்ஏசிஎலை வந்து ஐநூறு எம்எல் ஆஃப் வாட்டரில் வந்து டிசால்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட molarity என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் பண்ணணும். ஸோ இப்போ molarity நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த என்ஏசிஎலோட மாலிகுலர் வெயிட் வந்து நமக்கு தெரியணும். இந்த மாலிகுலர் வெயிட்டை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா கொஞ்சம் காமனான மாலிகுலர் வெயிட்ஸை வந்து நம்ம வந்து படித்து வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் இதோட மாலிகுலர் வெயிட்னு நம்ம சர்ச் பண்ணும்போது அதோட மாலிகுலர் வெயிட் வந்து வரும். இப்போது நான் கொஞ்சம் காமனாக அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கலோட மாலிகுலர் வெயிட் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எதோட மாலிகுலர் வெயிட் வந்து ஃபைண்ட் பண்ண போகிறோம்? என்ஏசிஎலோட மாலிகுலர் வெயிட்டை தான் நம்ம ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து சோடியம் தென் குளோரைட். சோடியமோட மாலிகுலர் வெயிட் என்னது? இருபத்தி மூணு. தென் குளோரினோட மாலிகுலர் வெயிட் என்னது? முப்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு. ஸோ இந்த ரெண்டையும் நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு. ஸோ அப்போது என்ஏசிஎலோட மாலிகுலர் வெயிட் என்ன? ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு. ஓகே, ஸோ நமக்கு கிடச்ச மாலிகுலர் வெயிட்டை வந்து நம்ம போட்டாச்சு. ஓகேவா? ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு இருக்கா? போட்டாச்சு. தென் எத்தனை கிராம் ஆஃப் என்ஏசிஎல் எடுத்திருக்கோம்? பத்து கிராம் ஆஃப் என்ஏசிஎல் வந்து எடுத்திருக்கோம். So ten divide by Fifty eight point five. So answer நமக்கு என்ன வருது அப்படின்னா ஜீரோ புள்ளி பதி ஏழு ஒன்று ஏழு ஜீரோ ஒம்பது. என்ஏசிஎலோட மாலிகுலார் வெயிட் வந்து ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு. டென் கிராம் ஆஃப் என்ஏசிஎலோட மாலிகுலார் வெயிட் வந்து ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு ஜீரோ ஒன்பது. ஓகேவா, புரிஞ்சுதா? இப்போ இந்த ஃபார்முலா பாருங்கள். Number of mo number of moles of solute. Then இதில் வந்து நம்ம இப்போ ஃபைண்ட் பண்ண அந்த ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு ஜீரோ ஒன்பது டிவைடு பை நம்ம எவ்வளோ வாட்டரில் டிசால்வ் பண்ண போகிறோம், ஐநூறு எம்எல் ஆஃப் வாட்டரில் வந்து டிசால்வ் பண்ண போகிறோம். ஸோ வந்து இது வந்து எம்எல்ல இருக்குது. நம்ம வந்து என்ன தான் கன்வெர்ட் பண்ணணும், லிட்டரில் கன்வெர்ட் பண்ணணும். இது ரொம்பவே ஈஸி தான். இப்போ ஒரு லிட்டர்னால் எவ்வளோ, ஆயிரம் எம்எல் இருக்கும், அப்படி தானே? ஸோ அப்போது அரை லிட்டர்னால் எவ்வளோ இருக்கும், ஜீரோ ஐநூறு எம்எல்னால் அரை லிட்ரு. அப்போது அதில் வந்து லிட்டராக கன்வெர்ட் பண்ணும்போது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். ஓகேவா? இது மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தென் அந்த லிட்டரில் கன்வெர்ட் பண்ணதை வந்து கீழே போட்டாச்சு. தென் இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணால் நமக்கு வந்து ஜீரோ புள்ளி மூணு நாலு ஒன்று எட்டு மோலார் வந்து கிடைக்கும். இதுதான் நம்மளோட ஆன்சர். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம், என்ஏசிஎலோட மாலிகுலார் வெயிட்டை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இது வந்து ஒரு என்ஏசிஎலோட மாலிகுலார் வெயிட்டு தானே. நம்ம இப்போ டென் கிராம் ஆஃப் என்ஏசிஎலுக்கு மாலிகுலார் வெயிட்டை கண்டுபிடிக்கணும். ஸோ டென் கிராம் ஆஃப் என்ஏசிஎலுக்கு மாலிகுலார் வெயிட்டையும் கண்டுபிடிச்சாச்சு. தென் வந்து எம்எல்ல இருக்கிற அந்த வாட்டரை வந்து நம்ம லிட் லிட்டராக கன்வெர்ட் பண்ணோம். கன்வெர்ட் பண்ணியாச்சா? தென் இந்த ரெண்டையும் இப்போ டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பண்ணால் நமக்கு வர ஆன்சர் தான் Molarity. ஓகே, இந்த பத்து கிராம் ஆஃப் என்ஏசிஎலை வந்து ஐநூறு எம்எல் ஆஃப் வாட்டரில் டிசால்வ் பண்ணால் அதோட molarity எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஜீரோ புள்ளி மூணு நாலு ஒன்று எட்டு மோலார் தான் இருக்கும். ஓகே, இன்னொரு சம் பார்க்கலாமா? ஸோ இது இன்னொரு சம்மு. இதை பார்த்ததும் வந்து ரொம்பலாம் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், ரொம்பவே ஈஸியான சம் தான். ஓகேவா? இதில் என்ன பண்ணுறாங்க, முப்பத்தி ஆறு கிராம் ஆஃப் குளுக்கோஸ் குளுக்கோஸை வந்து ஐநூறு கிராம் ஆஃப் வாட்டரில் வந்து டிசால்வ் பண்ணுறாங்க. என்னடா லிட்டரில் தானே இருக்கணும், இது என்ன கிராமில் இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணுறீங்கல்ல, அதை நம்ம ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குளுக்கோஸோட மாலிகுலார் வெயிட்டை வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு மாலிகுலார் வெயிட்டை பார்த்துட்டோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு நம்ம ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ ஒன் கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு மாலிகுலார் வெயிட் பார்க்க போகலாமா? இந்த அந்த டேபிளுக்கு வந்தாச்சு. ஸோ குளுக்கோஸோட ஃபார்முலா என்ன? C six H twelve O six. இதுதான் குளுக்கோஸோட ஃபார்முலா, அப்படி தானே? ஸோ ஓகே, சி எங்கே இருக்குது? இந்த இருக்குது. ஸோ வந்து சி சிக்ஸ், அப்போது பன்னிரெண்டை வந்து ஆறால் பெருக்குங்க. ஏன்னா பன்னிரெண்டு தடவை வந்து ஆறு இருக்கணும். ஸோ ஆறு தடவை பன்னிரெண்டு வந்து ஆறால் பெருக்குனா நமக்கு எவ்வளோ வரும்? எழுபத்தி ரெண்டு. தென் ஹச் டுவெல், அப்படி தானே? ஹச்சுக்கு வந்து மாலிகுலார் வெயிட் வந்து ஒன்று தான். ஸோ அதை ஈஸியாக எழுதிடலாம், பன்னெண்டு. பன்னெண்டு இன்டு ஒன்று பன்னெண்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்னது? ஆக்சிஜன். இந்த இருக்குது ஆக்சிஜன். ஆக்சிஜனோட மாலிகுலார் வெயிட் எவ்வளோ? பதினாறு, அப்படிதானே? பதினாறு நம்ம எத்தனை தடவை போடணும்? சிக்ஸ் டைம்ஸ் போடணும். ஸோ பதினாறு சிக்ஸ் டைம் போட்டால் நமக்கு என்ன ஆன்சர் வருது? தொண்ணூற்றி ஆறு வருது. ஓகேவா? இப்போது இந்த மூணையுமே நம்ம ப்ளஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் பண்ணிட்டீங்களா? ஆன்சர் என்ன வருது? நூற்றி எண்பது ஆன்சர் வருது. ஓகேவா? இதோட ஃபார்முலா வந்து ரொம்பவே ஈஸி தான், நம்ம ஃபைண்ட் பண்ணிட்டோம். அதாவது அதாவது குளுக்கோஸ் வந்து எதால் மேடப் ஆஃப் ஆகிருக்கு அப்படின்னா ஆக்சிஜன், ஹைட்ரஜன், கார்பன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதோட மா ஃபார்முலாவும் நம்ம எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிட்டோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்க்கும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ நமக்கு குளுக்கோஸோட மாலிகுலார் அனட்டமிக் வெயிட் வந்து எவ்வளோ அப்படின்னா நூற்றி எண்பது. ஓகேவா? ஸோ குளுக்கோஸோட மாலிகுலார் வெயிட் வந்து போட்டாச்சு நூற்றி எண்பது. இப்போ நமக்கு எத்தனை கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு கண்டுபிடிக்கணும்? முப்பத்தி ஆறு கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு வகுத்தல் நூற்றி எண்பது. ஆன்சர் என்ன? ஜீரோ புள்ளி ரெண்டு வரும். ஓகேவா? இதுதான் ஆன்சர்.
இப்போது முப்பத்தி ஆறு கிராம் ஆஃப் குளுக்கோஸ்க்கு நம்ம மாலிகுலர் வெயிட் வந்து ஃபைண்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம எத்தனை லிட்டர் ஆஃப் வாட்டரில் டிசால்வ் பண்ண போகிறோம்? நமக்கு வந்து கிராம் தான் கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? ஸோ நம்ம கிராமை வந்து லிட்டரில் வந்து கன்வெர்ட் பண்ண போகிறோம். இதுக்குமே ஒரு ஃபார்முலா உண்டு, பட் நான் ஈஸியாக மெமரியில் வைக்கிற மாதிரி ஒரு ட்ரிக் சொல்கிறேன். இப்போது ஒரு கிராம் ஆஃப் வந்து ஒரு எம்எல்லுக்கு வந்து ஈக்குவல், ஆயிரம் கிராம் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து ஈக்குவல். ஒரு லிட்டர்னால் என்ன, எவ்வளோ இருக்கும்? ஆயிரம் எம்எல் இருக்கும். அப்போது ஆயிரம் கிராம் ஈக்குவல் டு ஆயிரம் எம்எல். ஓகேவா? அப்போது இப்போ ஐநூறு கிராம் நமக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து லிட்டரில் கன்வெர்ட் பண்ண போகிறோம், அப்படி தானே? அப்போது நம்ம நம்மளோட கணக்குப்படி இது அரை லிட்ரு தான். ஸோ நம்ம வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு ஈஸியாக எழுதிடலாம். ஓகேவா? ஐநூறு கிராம்னா ஐநூறு எம்எல் தான். ஓகே, அப்போது அரை லிட்டராக ஈஸியாக நம்ம கன்வெர்ட் பண்ணிடலாம். ஸோ ஓகே, இனிமேல் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணலாமா? நம்ம மு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்க இந்த two point sorry zero point two, அதாவது முப்பத்தி ஆறு கிராம் ஆஃப் குளுக்கோஸோட மாலிகுலார் வெயிட்டையும் இப்போ நம்ம ஃபைண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த ஐநூறு கிராம் ஐநூறு கிராம் ஆஃப் வாட்டரை வந்து நம்ம லிட்டராக கன்வெர்ட் பண்ணியாச்சு. So five point zero point five இந்த ரெண்டையுமே நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வந்து வந்துடும். ஆன்சர் என்ன அப்படின்னா zero point zero point four. Okay, இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு ஒரு சம் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதுதான் அந்த சம். இதில் வந்து என்ன அப்படின்னா டென் கிராம் ஆஃப் என்ஏசிஎலை வந்து இரநூறு கிராம் ஆஃப் வாட்டரில் வந்து டிசால்வ் பண்ணணும். டிசால்வ் பண்ணால் அதோட molarity என்ன அப்படிங்கிறத ஃபைண்ட் பண்ணணும். இதில் வந்து நான் உங்களுக்கு அந்த என்ஏசிஎலோட மோலார் வெயிட், மோலார் மாஸை வந்து நான் கொடுத்துட்டேன், ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன். ஸோ எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு தான் அதோட வெயிட். ஸோ நீங்கள் இதை வந்து அந்த எவ்வளோ கிராம் ஆஃப், அதாவது பத்து கூட டிவைட் பண்ணி தென் இந்த வாட்டரை வந்து கிராமில் இருக்க வாட்டரை வந்து லிட்டரில் கன்வெர்ட் பண்ணி டிவைட் பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இதை ட்ரை பண்ணி கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லுங்கள், நான் கரெக்டாக அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கும் மோட்டிவேட்டாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye.